குடும்ப வாழ்க்கையில ஒரு சந்தோஷத்தை நாங்க பாக்குறதுக்கு என்ன ரெண்டு பேருக்கு மத்தியில அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும். அதுக்கு எங்களுக்கு பெரிய உதாரணம் தான் அலி ரலி அல்லாஹு தாலா அன்ஹு, அதே மாதிரி எங்கட பாத்திமா ரலி அல்லாஹு தாலா அன்ஹா அவங்களுக்கு மத்தியில இருந்த ஜோடி. அவங்க கல்யாணம் முடிச்ச உடனே எடுத்த முடிவு என்ன தெரியுமா? வீட்டுக்கு உள்ள உள்ள வீட்டு வேலைகள் எல்லாமே பாத்திமா ரலி அல்லாஹு தாலா அவங்க சொன்னாங்க, அதை நான் பார்த்துக்கொள்றேன். அலி ரலி அல்லாஹு தாலா அன்ஹு அவங்க சொன்னாங்க, வீட்டுக்கு வெளியே உள்ள எல்லா பொறுப்புகள், வீட்டுக்கு வெளியே என்ன சம்பாதிக்கிற விஷயங்கள் எல்லாம் எல்லாம் நான் பார்த்துக்கொள்றேன். இப்ப இந்த காலத்துல பொறுத்த வகையில இல்ல நான் சொல்றேன், அந்த காலத்துல பொறுத்த வகையில வீட்டுக்குள்ள வேலை என்று வரக்கூடிய நேரத்துல அந்த வீட்டுக்கு தண்ணி எடுத்து கொண்டு வாரது பெண்கள் தான் செஞ்சாங்க. பாத்திமா ரவி அல்லாஹு தாலா நாங்க எவ்வளவு கஷ்டப்பட்டாங்க. அவங்க அப்படியே ஷோல்டர்ஸ்ல ஒரு ப்ளூ கலர் மார்க், ஏன் தண்ணிய தூக்கி கொண்டு வந்து பட்டி தூக்கி கொண்டு வந்து மார்க் நின்றுச்சு. கைகள் எல்லாம் நாங்க சொல்லுவோம் சிங்களத்தால கரகட்ட இல்லைங்களா? ஏன் அவ்வளவு வீட்டு வேலைகளை செஞ்சு அந்த மாவை அரைச்சி அரைச்சி அவங்களோட கைகள் எல்லாம் அவ்வளவு வீட்டுல வேலை செஞ்சாங்க, புழுதிப்பட்ட நிலைமையில இருப்பாங்க. அப்ப வீட்டு வேலைகள் நாங்க அண்டர்ஸ்டாண்டிங் சொல்லுதுதான் பெண்களுடைய ஆக்குற விஷயத்துல அது கடமையா இல்லை, அது ரெண்டாவது விஷயம். ஆனா இது அண்டர்ஸ்டாண்டிங் மூலமா சரி வீட்டுக்குள்ள வேலை எல்லாம் நாங்க செய்யறோம். ஒரு கட்டம் வரும், நீங்க தெரிய வருவீங்க, என்ன வீட்டுல ஆக்குறது கணவனுடைய மனைவியுடைய கடமை இல்ல. சரி, இதை நீங்க விளங்கினீங்கன்னு வைப்போமே. ஆனா கண்ணியத்துக்குரிய தாய்மார்களே, சகோதரிகளே, நன்றாக விளங்கிக் கொள்ளுவோம். இத உலமாக்கல் பயான்க செய்வாங்க தான். கடமை என்று வரக்கொள்ள அது ரெண்டு வகையாக தெரியும். ஒன்று வந்து ஹவான் அது கடமை இல்ல, ஆனா தியானத்தன் அது கடமையாக இருக்கும். அதுக்கு ஆங்கிலத்துல சொல்லுவாங்க moral obligation, legal obligation. Moral obligation என்று சொன்னா பண்பாடு என்ற அமைப்புல பார்த்தா இது எங்களுக்கு கடமை தான். லீகல் கோர்ட்டுக்கு போயிட்டு நாங்க பேசி யாரு வெற்றி என்று பார்த்தா நீங்க தான் வெற்றுவீங்க. இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அவங்க எழுதுறாங்க, ஒரு கணவன் சொல்றார், பாருங்களே என் மனைவி எனக்கு ஆக்கி தாரா இல்ல என்ற கேஸ் போட்டா அந்த கேஸ்ல மாப்பிள்ள தோப்பார். ஏன்? அவருக்கு அது கடமை இல்ல. கடமை இல்ல எப்படி? கோர்ட்ஸுக்கு முன்னால ஹவான் லீகலி பார்த்தா அவருக்கு கடமை இல்ல, ஆனா மோரலி அஹ்லாக் ரீதியில பார்த்தா அவருக்கு அது கடமை. எனவே கணவனுடைய மஹப்பத்தை பெற்றுக் கொண்டாதான், கணவனுடைய பொருத்தத்தை பெற்றுக் கொண்டாதான் உங்களுக்கு சொர்க்கம் கிடைக்கும் என்றிருக்கிறேன்டா. கோர்ட்டுக்கு கொண்டு போங்களே பாப்போமே யாரு வெத்துவோம் என்று நீங்க இருந்தா கோர்ட்ல நீங்க வெத்துருவீங்க. ஆனா மாப்பிள்ளைக்கு முன்னால நீங்க தோல்வி அடைஞ்சிட்டீங்கன்னா அல்லாஹ்க்கு முன்னால நீங்க தோல்வி. எனவே மாப்பிள்ளை கொஞ்சம் ஆக்கி தர சொன்னா எங்களுக்கு ஆக்குறது கடமையா என்று கேட்டா நீங்க நினைக்காத நீங்க வெற்றி என்ன, நீங்க தோல்வி. ஆக்கி தரது எங்களுக்கு கடமையா? உங்களுக்கு அயன் பண்ணி தரது எங்களுக்கு கடமையா? கடமை இல்ல. கடமை இல்லைன்றா என்ன? லீகலி கடமை இல்ல.
ஆனா பண்பாடு என்ற ரீதியில பார்த்தா நீங்க செய்யதான். எனவே இதுக்குதான் செல்கிறது அண்டர்ஸ்டாண்டிங். கண்ணியத்துக்குரிய தாய்மார்களே, சகோதரிகளே, ஏழுமான மட்டும் அந்த கணவனுடைய முஹப்பத்தை அடையிறதுக்கு நீங்க முழுமையான முயற்சி செய்யணும். எனவே கிஃப்ட் டு பிரைட் என்ற கிதாப்ல அழகான அமைப்புல எழுதுறாங்க. நீங்க சில கேள்விகளை கேட்டுக்கொள்ளுங்க. ஒரு வைஃப் என்ற ரீதியில நீங்க சரியான அமைப்புல நடந்து கொள்றீங்களா? அப்ப கணவனுக்கு செய்யக்கூடிய ஹிதமத்தும் இருக்கிறதே கண்ணியத்துக்குரிய தாய்மார்களே, சகோதரிகளே, இது ஒரு சுமையாக நினைக்க வானம், இது ஒரு பாக்கியமாக நினைங்க. இரண்டா ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவங்க சொர்க்கத்துடைய தலைவி, சொர்க்கத்துடைய தலைவி பெண்களுக்கு. ஒரு நாள் அவங்க நல்ல சோமை இல்ல, ரொம்ப காய்ச்சல் இல்ல. ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவங்க காலையில தஹஜ்ஜுக்கு கிளம்பி தொழுது கொண்டிருக்கிறாங்க. அதான் சொன்னோடனே அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க மஸ்ஜிதுக்கு போறாங்க, இவங்க வீட்டுல தொழுகிறாங்க. தொழுந்துட்டு அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க வீட்டுக்கு வராங்க. இப்ப இவ அல்லாஹ்வுடைய கடமைகளை செஞ்சதுக்கு பின்னால இப்ப மாவரையில அப்படியே மாவு அரைச்சு கொண்டிருக்கிறான். மாப்பிள்ளைக்கு ரொட்டி சுட்டுறதுக்கு கடினமான காய்ச்சல்ல. இதை கண்டோடனே அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க சொன்னாங்க, பாத்திமா நீங்க கொஞ்சம் போய் ரெஸ்ட் எடுங்களே, நீங்க இப்படி வேலை செஞ்சீங்கன்னா அவனோட நோய் கூடும், நோய் கூடும். பாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சொன்னாங்களாம், நான் செஞ்ச ரெண்டு வேலையும் என் நோயை குறைக்குமே தவிர என் நோயை கூட்டாது. அல்லாஹுக்கு செய்ய வேண்டிய கடமை, கணவனுக்கு செய்ய வேண்டிய கடமை, இது என் நோயை கூட்டுமா குறைக்குமா? இது நோயை குறைக்குமே தவிர கூட்டாது. அதுக்கு பின்னால சொன்னாங்க, இந்த ரெண்டு கடமைகளை செய்யக்கூடிய நேரத்துல, ஒன்றோ அல்லாத கடமை அல்லது கணவனுக்குரிய கடமைகளை செய்யக்கூடிய நேரத்துல ஒரு பெண்ணுக்கு மௌத்து வந்தாலும் என்ன, அதை போல ஒரு சிறந்த மௌத்து இருக்குதா என்ன கேட்டா. கணவனுக்கு செய்த ஹிதுமத் இருக்குதே, விளங்கிச்சா? இந்த நேரம் என்னப்பா அலட்டி அலட்டி இருக்கிறீங்க, சொல்ல வானம், இது உங்களுக்கு பாக்கியம். உங்களுக்கு சின்ன வேலையும் செஞ்சு கொள்ள இயலாதே, கொஞ்சம் தண்ணியை நீங்க போட்டுக் கொள்ளுங்களே. இல்ல கண்ணியத்துக்குரிய தாய்மார்களே, சகோதரிகளே, அந்த கணவன் வீட்டுக்கு வந்தா நீங்க ஒரு ராஜா மாதிரி அவரை ஆஹ் கவனிக்கிறதுக்கு நீங்க பார்க்கணும், அவர் பார்க்கணும், மனைவி கிட்டால வேலை எடுக்காம இருக்கிறது. அது அவருக்குரிய Bayan, இது உங்களுக்குரிய Bayan. எப்படி இந்த ரெண்டும் பேலன்ஸ் ஆகுமோ அந்த நேரத்துல தான் கண்ணியத்துக்குரிய தாய்மார்களே, சகோதரிகளே, வாழ்க்கையில வெற்றி. இது பாக்கியமாக நினைங்க. ஏன் உங்களுக்கு பொருத்தம் அல்லாடணுமா? கணவனுடைய பொருத்தம் தேவை. அப்ப அன் எக்ஸாமினேஷன் பேப்பர் என்று துஹ்ஃபாயே துல்ஹன்ல எழுதுறாங்க, கிஃப்ட் டு பிரைட்ல. முதலாவது கொஸ்டின் என்னன்னா, நீங்க கணவனுக்கு முன்னால எழும்பி அவங்களோட புள்ளையில இலைப்பட்டி அவங்கள ஃபஜ்ருடைய தொழுகைக்கு நீங்க மஸ்ஜிதுக்கு அனுப்புறீங்களா? முதலாவது கேள்வி. நாங்க இப்ப எஸ் தான் நோவா. அப்ப பெண்கள் என்று வரக்கூடிய நேரத்துல ஃபஜ்ருக்கு ஆண்களுக்கு முன்னால நாங்க எழும்புறதுக்கு முயற்சி செய்யணும்.
அதே மாதிரி சொல்றாங்க, நீங்க கணவனுடைய ஆடைகளுடைய விஷயத்துல நீங்க அடுத்த நாளுக்குரிய ஆடைகள் எல்லாம் இப்பே கழுவி அயன் பண்ணி ரெடி பண்ணி வச்சிருக்கிறீங்களா? கணவன் ஒரு பிரயாணம் ஒன்று போறதுக்கு முன்னால் அல்லது தொழிலுக்கு போக முன்னால அவருடைய ஹெல்மெட் ஒரு பக்கம் தேட, பேக் ஒரு பக்கம் தேட, இதெல்லாம் தேட வச்சிருக்கிறாங்களா அல்லது எல்லாத்தையும் நீங்க ரெடி பண்ணி அவங்களுக்கு வச்சிருக்கிறீங்களா? இப்ப இது மாதிரி சின்ன சின்ன உதாரணங்கள் ஏன் போட்டிருக்கிறாங்கன்னா நீங்க உங்களுக்கு இந்த கிதாபை வாசிடுக்கலாம். கண்ணியத்துக்குரிய தாய்மார்களே, சகோதரிகளே, இந்த எக்ஸாம்ல நீங்க உட்கார்ந்து மார்க் பண்ணி பாருங்க. இந்த எக்ஸாம்ல உங்களுக்கு பாஸ் மார்க்ஸ் கிடைக்கலாட்டி நீங்க நினைச்சுக்கொள்ளுங்க எங்களோட வாழ்க்கையில பிரச்சனை வர்றதுக்கு காரணம் இதுதான். எனவே நாம குடும்ப வாழ்க்கை ஒன்று வாழக்கூடிய நேரத்துல முதலாவது அல்லாஹுடைய கடமைகளையும் பார்க்கணும், கணவனுடைய கடமைகளையும் பார்க்கணும். இந்த ரெண்டையும் நாங்க நிறைவேற்றினோம் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒரு நிம்மதியான வாழ்க்கையை தருவார். அதே மாதிரி ஷரீஅத்துடைய பக்கத்துல எங்களுக்கு என்னென்ன கடமைகள் அல்லாஹ் வச்சிருக்கிறானோ இந்த நேரத்துல நாங்க பார்க்கணும். கணவனுக்கு இதாத் செய்யற நேரத்துல கணவன் ஷரியத்துக்கு மாற்றமான ஒரு விஷயத்தை சென்னா, பர்தா போட வானம் என்று சொன்னா இந்த நேரத்துல இதாத் செய்யணும் என்றது வாஜிப் இல்ல, வாஜிப் இல்ல. ஆனாலும் பர்தா போடாத ஒரு பெண் இருக்கிறார். அந்த பெண் பர்தா போடாம இருக்கிறது மாப்பிள்ளைக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குது. அவர் சொல்றார் போடுங்களே போடுங்களே. இப்ப இந்த பெண் வந்து ரெண்டு விதமான பாவத்துக்கு ஆளாக்கப்படுறா. ஒன்று அல்லாஹ்வுடைய கடமை பர்தா போடணும், அதையும் செய்யாம இருக்கிறா. கணவனும் சொல்றா போடுறதுக்கு, அதையும் செய்யாம இருக்கிறா. எனவே கண்ணியத்துக்குரிய தாய்மார்களே, சகோதரிகளே, எனவே பர்தாவுடைய விஷயத்துல நாங்க கணவன் வானம் சொன்னாலும் போடதான், கணவன் போடுங்க என்ன சொன்னா ரெண்டு விதமான பாவங்கள் வரும் போடாம இருந்தா. ஆனாலும் நன்றாக ஞாபகம் வச்சுக்கொள்ளுங்க, ஆரம்பத்துல சொன்னதை போல நீங்க ஹுகூக்குல்லாவுடைய விஷயத்துல மட்டும் கவனம் செலுத்தி கணவனுடைய ஹுகூக்குடைய விஷயத்துல புறப்பாடு செய்யவானம். ஏனென்றா எங்களுக்கு உலமாக்கல் என்ற ரீதியில் எங்களுக்கு வரக்கூடிய பெரிய கம்ப்ளைண்ட், ஹஸ்ரத் என்ன மனைவியை பத்தி சொல்றதுக்கு குறண்டும் இல்ல, அவ தொழுகையில எல்லாம் பக்குவமா ஹஸ்ரத், அவ நோம்பெண்டா புடிச்சு கொண்டே இருப்பா, குர்ஆன் என்றா ஓதி கொண்டே இருப்பா, பர்தா என்றா அவக்கு யாரும் பார்த்தா அவக்கு சும்மா கரைஞ்சி போற மாதிரி அப்படிதான் இருப்பா, ஆனாலும் நிம்மதி இல்ல ஹஸ்ரத் என்றா விளங்கி கொள்ளுங்க. நீங்க ஹுகூக்குல்லாவை செஞ்சு கொண்டுதான் இருக்கிறீங்க. ஆனா கணவனுக்கு செய்ய வேண்டிய கடமை இதெல்லாம் செஞ்சு உங்களுக்கு கணவன் பொறுத்ததை தேடணும் என்றா அது கிடைக்காது. நீங்க பார்க்கணும், கணவன் கேட்கறத நீங்க ஆக்கி கொடுக்குறீங்களா? அவர் வரக்குள்ள நீங்க சந்தோஷமா welcome பண்றீங்களா? அவருடைய தேவைகளை நீங்க பூர்த்தி ஆக்குறீங்களா? அவர் சொல்ற சாப்பாட்டை நீங்க ஆக்குறீங்களா? நீங்க கேளுங்க, இன்றைக்கு உங்களுக்கு என்ன ஆக்கி தரணும் கேளுங்க. உங்களுக்கு நீங்க இன்றைக்கு ஆபீஸ் விட்டு வரக்குள்ள உங்களுக்கு என்ன ட்ரிங்க் செஞ்சு வச்சிருக்கணும். கண்ணியத்துக்குரிய தாய்மார்களே, சகோதரிகளே, பெண்களுடைய விஷயத்துல சில விஷயங்கள் சொல்லுவாங்க. ஒன்று, சிக்கனம் இருக்கணும், சிக்கனம் இருக்கணும், சுத்தமும் இருக்கணும். இப்ப சிக்கனம் என்று சொல்ற நேரத்துல கணவன் இன்றைக்கு புரியாணி ஆக்க ஆக்க சொன்னா இல்ல இல்ல நாங்க சிக்கனமா வாழ, நாங்க இன்னைக்கு பருப்பும் பானும் தின்னுவோம், இதுக்கு சிக்கனம் என்று சொல்றேன் இல்ல. கண்ணியத்துக்குரிய தாய்மார்களே, சகோதரிகளே, கணவன் எதை ஆக்க சொல்றாங்களோ இந்த நேரத்துல உங்களோட பக்குவத்தை காட்ட போவான். நீங்க ஏனே ஏனே விஷயங்களை நீங்க சிக்கனத்தை காட்டுங்க. எப்ப கணவர் ஆர்டர் பண்றாங்களோ அந்த நேரத்துல அவர் செல்றதை நீங்க ஆக்குங்க. அசல் நீங்க கேட்கணும், உங்களுக்கு இன்றைக்கு என்ன ஓணும், உங்களுக்கு என்ன ஓணும், சாப்பாட்டுக்கு என்னோனும், டெசர்ட்டுக்கு என்னோனும். கண்ணியத்துக்குரிய தாய்மார்களே, சகோதரிகளே, எப்படி நீங்க தஹஜ்ஜுடைய விஷயத்துல கவனம் செலுத்துறீங்களோ, குர்ஆன் எவ்வளவு ஓதணும் என்று கவனம் செலுத்துறீங்களோ, கண்ணியத்துக்குரிய தாய்மார்களே, சகோதரிகளே, தஸ்பீஹாத்துடைய விஷயத்துல கவனம் செலுத்துறீங்களோ, நோம்புடைய விஷயத்துல கவனம் செலுத்துறீங்களோ, அதே மாதிரி கணவனுடைய சாப்பாட்டுடைய விஷயத்துல அவருடைய மஹப்பத்தை பெற்றுக்கொள்ள பாருங்க. அதே மாதிரி அவர் எதை விரும்புறாரோ, நான் என்ன கலர், உங்களுக்கு விருப்பமான கலரை கேளு, மாலையில வரக்குள்ள அந்த கலர் உடுத்து கொண்டிருங்க, உங்களுக்காக வேண்டிதான் நான் இன்றைக்கு இன்றைக்கு இந்த அமைப்பில் இருக்கிறேன். கண்ணியத்துக்குரிய தாய்மார்களே, சகோதரிகளே, எனவே மிச்சம் எங்களுக்கு கம்ப்ளைண்ட் வாரது எப்படி? ஹுகூக்குள்ளால அவ அவுளி, அவ அடிக்கிறதுக்கு யாரும் இல்லை, அவ இந்த காலத்துக்குரிய ராபியா பசரியா. ஆனா ராபியா பசரியாவும் அப்படி இருக்கல. அவங்க கேட்டா சொல்ல, நாங்க ராபியா பசரியாவை டார்கெட்டா வச்சுதான் எங்க அமல்களை செஞ்சு கொண்டு போறோம். ராபியா பசரியாவை பத்தி கிதாப்ல என்ன வந்திருக்குதுண்டா, அவ தஹஜ்ஜுக்கு எலும்புறதுக்கு எலும்பின உடனே என்ன கேட்கிற கேள்வி, இரவுல படுக்கக்கூடிய நேரத்துல கேட்கிற கேள்வி, கணவன் கிட்ட கேட்பாங்க, உங்களுக்கு ஏதாவது ஒரு தேவை இருக்குதா? தேவை இல்லை என்று சொன்னதுக்கு பிறகுதான் அவன் முசல்லா விரிப்பான். எனவே நான் ஆரம்பத்துல சொன்னது போல புகஹாக்கள் எந்த அளவுக்கு எழுதுறாங்கன்னா, நீங்க ஃபர்லான தொழுகைய தொழுந்ததுக்கு பின்னால சலாம் கொடுத்துட்டு தஸ்பீஹ் செய்யறதுக்கு முன்னால சுன்னத் ரெண்டு ரகா தொழுறதுக்கு முன்னால மாப்பிள்ளை கிட்ட கேளுங்க, நான் தொழவா உங்ககிட்ட வந்து உட்காரா. அந்த அளவுக்கு ஷரியத்தை உங்களுக்கு சொல்லியிருக்குதுண்டா. கண்ணியத்துக்குரிய தாய்மார்களே, சகோதரிகளே, இந்த நேரத்துல நீங்க ஹுகூக்குல்லா ஹுகூக்குல் இபாத், கணவனுடைய ஹுகூக்குடைய விஷயத்திலையும் கவனம் செலுத்தணும், அல்லாஹ்வுடைய ஹுகூக்குடைய விஷயத்திலும் கவனம் செலுத்தணும். எப்ப இந்த ரெண்டும் பேலன்ஸாக பேச நீங்க மௌத்தாகினா கணவன் பொருத்தம் கிடைச்ச நிலைமையில மௌத்தாகுவீங்களோ அந்த நேரத்துல ஹதீஸ் என்ன சொல்லுது, உங்களுக்கு சொர்க்கம் வாஜிப். அப்ப இந்த நேரம் நாங்க இவ்வளவு எல்லாம் பேசுறது காரணம் என்னன்னா, நாங்க செல்ல தேவையில்லை, இன்றைக்கு எல்லாம் வீட்டுக்கு போனோடனே மாப்பிள்ளை கிட்ட மன்னிப்பு கேளுங்க, இதுக்கு அப்புறம் நான் தவறு செஞ்சிருந்தா என்னைய மன்னிச்சு கொள்ளுங்க. கைய புடிச்சு ஹாதிஹி யதி பியதிக் லா ததஹிலு பிகம்மின் ஹத்தா தர்தா, இது உங்களுடைய கையை புடிச்சிட்டேன், என்ன கண்களுக்கு நான் நிம்மதியான ஒரு தூக்கத்தை தர மாட்டேன், நீங்க எங்களை மன்னிக்காத வரை. இதை தான் நாங்க எதிர்பார்க்கிறோம். இதுக்கு பிறகு மாமா மாமியுடைய விஷயத்துல நீங்க பிரச்சனை போட்டிருந்தா நீங்க செல்லோடும், மாமா மாமிக்கு தாராளமா செலவழிங்க. ஏனென்று எங்களுக்கு வார கம்ப்ளைண்ட். கண்ணியத்துக்குரிய தாய்மார்களே, சகோதரிகளே, நாங்க ஹஸ்பண்ட் சொல்லுவார், எங்க உம்மா பாப்பாவை நான் தானே பார்க்கணும். நன்றாக விளங்கிக் கொள்ளுங்க பெரியோர்களே, சகோதரிகளே, தாய்மார்களே. கிதாப்ல எழுதுனாங்க, ஒரு பெண்ணை கல்யாணம் முடிச்சு கொடுத்ததுக்கு போறோம், அந்த ஆண் மட்டும்தான் அந்த குடும்பத்தில் ஆண் என்று வைப்போமே, விளங்கிச்சா? அடுத்ததெல்லாம் பெண் பிள்ளைகள். உம்மா பாக்குறது, வாப்பா இல்லைன்னு வச்சா அந்த தங்கச்சிமார்களை கல்யாணம் முடிச்சு கொடுக்கறது, தாய பாக்குறது. இப்ப இது இது அந்த இருக்கக்கூடிய ஒரு மகன் செய்யணுமா இல்லையா? வந்த மனைவி இதுக்கு உதவியாக இருக்காம அவவும் என்னைய மட்டும் பாருங்க, உங்களோட உம்மா பார்க்க வேணாம், உங்களோட தங்கச்சியை பார்க்க வேணாம் என்று சொன்னா இந்த கணவன் எவ்வளவு பெரிய கஷ்டத்துல விழுவான். கண்ணியத்துக்குரிய தாய்மார்களே, சகோதரிகளே, கடைசியா ஒரு ஹதீஸ சொல்லி நான் முடிக்கிறேன். ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவங்க கேக்குறாங்க, யா ரசூலல்லாஹ், ஒரு கணவன் அதிகமாக அவருக்கு இருக்க ஒரு பெண் உடைய அதிகமான ஹக்கு யாரின் மீது இருக்குது யா ரசூலல்லாஹ்? நபி அவங்க சொன்னாங்க, கணவனின் மீது. அதுக்கு பின்னால ரெண்டாவது கேட்டாங்க கேள்வி, யா ரசூலல்லாஹ், ஒரு ஆணுக்கு அதிகமான கடமைகள் யாரின் மீது இருக்குது யா ரசூலல்லாஹ்? சொன்னாங்க, தாயின் மீது. எனவே அந்த கணவனை நீங்க கஷ்டத்துல போடவான. உங்களுக்கு சொர்க்கம் இருக்குது, மாப்ப கடி பண்ணிடுறது இல்ல, மாப்பிள்ளை கடி பண்ணிடுறது இல்ல. ஆனா கணவனுடைய சொர்க்கமுடைய விஷயம் இருக்குதே, அவருடைய ஹக்குடைய விஷயம் இருக்குதே, நபி அவங்க சொன்னாங்க, அவ உம்மா உம்மட உள்ளத்த. எனவே நீங்க உங்களோட கணவர் சொர்க்கம் போகணும் என்று விரும்புறீங்கன்னா நீங்க கொஞ்சம் உங்களோட தேவைகளை சுருக்கி உங்களோட உம்மா பாத்துக்கொள்ளுங்க, உங்களோட குடும்பத்தை கொஞ்சம் பாத்துக்கொள்ளுங்க. நீங்க தான் மூத்த புள்ள, நீங்க விட்டீங்கன்னா பாருங்க அடுத்த சகோதரர்கள் அவங்க கணக்கெடுக்கிறாங்க இல்ல, ஆனா நீங்க அப்படி இருக்க வேணாம், நீங்க கவனம் செலுத்துங்க என்று செல்ற ஒவ்வொரு வார்த்தையும் இருக்குது, இது உங்களோட குடும்ப வாழ்க்கையை சீராக்கும். அவங்க மாமா மாமி வஃபாத் ஆகினதுக்கு பின்னால உங்களோட பிள்ளைகள் நல்லா ஞாபகம் வச்சுக்கொள்ளுங்க, ஒரு காலம் நீங்களும் மாமா மாமி மாமி ஆகதான் போறீங்க, நீங்க எப்படி நடந்து கொள்றீங்களோ.